ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, புது வருட பிறப்பு. அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா சித்திரை வருட பிறப்பு. எல்லாருக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா வருடப்பிறப்பு அப்படிங்கிறதே வந்து சித்திரை தான். இந்த சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம். குரோதி வருடம் வந்து அறுபது வருடங்கள் உண்டு. அறுபது வருஷமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப நடக்கக்கூடிய வருஷம் குரோதி வருஷம் வந்து முப்பத்தி எட்டாவது வருஷம். இந்த முப்பத்தி எட்டாவது வருஷம் வருகின்ற பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது சித்திரை மாதம் ஒன்னாம் தேதி. அதைத்தான் நம்ம எப்பவுமே கணக்கு எடுத்துக்குவோம். சித்திரை வருட பிறப்புனா ஒன்னாம் தேதி தானே, ஆனா பதினாலாம் தேதி வருது. அது பதிமூணாம் தேதி இரவு, சனிக்கிழமை இரவு எட்டு மணி பத்து நிமிஷத்துக்கே பெயர்ச்சி ஆயிடுது, வருஷம் பிறந்துருது. அப்ப இந்த வருஷம் பிறக்குது அப்படின்னாலே இந்த தமிழ் வருட பிறப்புங்கிறது கெஜெட் உலக ஜாதகமே அதுதான். இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு இந்த வெளியில, அதாவது உலகத்துக்கு என்ன நடக்குது, அது அதுலையும் தாண்டி இந்தியாவுக்கு என்ன நடக்கும், அதுலையும் தமிழ்நாட்டுக்கு என்ன நடக்கும், இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா வந்து நம்ம ஆராய்ச்சி பண்ணக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இந்த ஜாதகம் இந்த ஜாதகம் தான். வருடப்பிறப்பு மட்டும்தான். இந்த வருடப்பிறப்புல இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே மேசம் முதல் மீனம் வரை எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம பார்ப்போம். ஆஹ் அதாவது பாலவ கரணம், பாலவ கரணத்துல புலி வாகனத்துல இந்த வருடம் பிறக்கு. பங்குனி மாசம் முப்பத்தி ஓராம் தேதியே சனிக்கிழமை வந்துடுது. அதுவும் இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்தினுடைய ஒரு பலாபலன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆதாயம் அப்படிங்கிறது நாற்பத்தி ஏழு பங்கு, விரயம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுபத்தி ஒரு மடங்கு. அப்ப ஆதாயம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை விட விரயம் அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமா இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடம் வருடமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரோதி வருடம் அப்படிங்கிறது தான் ஒரு இதா இருக்கு. அதனால ஒரு பேரே வந்து குரோதி அப்படிங்கிறதுனால அதுல ஒரு யோசிக்கக்கூடிய ஒரு அளவுக்கு உள்ளது. இந்த வருடத்துல சூரியன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா மேசத்துல, சித்திரை மாதம் அப்படின்னாலே மேசத்துல இருக்கு. குரு பகவான் மேச வீட்டுல இருக்காரு. ராசி சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மிதுனத்துல இருக்கு. கேது பகவான் வந்து கன்னிராசியில இருக்காரு. இந்த லக்கணம் முதல்ல வந்து நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் லக்கணம். இந்த லக்கணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விருச்சக லக்கணம். விருச்சக லக்கணத்துல இந்த மாத வருஷம் பிறக்கும் போது லக்கணம் வந்து விருச்சக லக்கணம். சனியும் செவ்வாயும் கும்பத்துல இருக்கு. புதன் சுக்கிரன் ராகு மூணுமே மீனத்துல இருக்கு. இந்த கிரகங்களுடைய அமைப்புல இந்த எங்கெங்க இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த பன்னிரெண்டு ராசிக்கு என்ன நன்மைகள் தீமைகள் தருது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த ரிஷபராசி உங்களுடைய ராசிநாதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். சுக்கிரன் வந்து உங்களுக்காக இந்த வருடம் குரோதி வருடம் சித்திரை மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து உச்சம் பெறார். உங்களுடைய ராசிநாதன் உச்சம் பெறார். அதை வந்து மனசுல வச்சுக்கோங்க. சுக்கிரன் அப்படிங்கிறது அசுர குரு. குரு குரு பகவான் வந்து அசுர குருவாகப்பட்டவர் வந்து உச்சம் பெறும் நிலை. ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் தான். ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுது அப்படின்னா நூறு பர்சன்ட் பலனை தரும். ஒரு கிரகம் உச்சம் பெறும் நிலை இருநூறு மடங்கு பலனை தரும். இதை விட பெரிய விஷயம் என்ன உங்களுக்கு அப்படின்னா, உங்களுடைய ராசியிலிருந்து உங்களுடைய பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு குரு பெயர்ச்சியும் இதுலதான் வருது. அது இல்லாம உங்களுடைய ராசிநாதன் லாபஸ்தானமான பதினோராம் இடத்துல இருக்கார். அப்ப நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள்லாம் வந்து எவ்வளவு பலனை கொடுக்குமோ, அவர் வந்து சுக்கிரன் வந்து மாதக்கோள் தான், மாசம்தான், ஒரு மாசம்தான் இருப்பார். அந்த மாதத்திலையும் அங்கே இருந்து அந்த பலனை வாரி வழங்கிட்டு போயிடுவார். கண்டிப்பாக இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இந்த மாதிரியெல்லாம் கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கூட இருக்கு. கண்டிப்பா பயன்படுத்துங்க. பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு பதினோராம் வீட்டு அதிபதி தான் குரு பகவான். அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்தது உங்களுடைய ராசிக்கே வந்து அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. பெயர்ச்சி ஆகி உங்களுடைய ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஆஹ் உங்களுடைய ஒன்பதாம் இடம், பாக்கியஸ்தானம் இதெல்லாம் பார்க்கிறாரு. உங்களுடைய ஐந்தாம் இடத்தை குரு இருக்கக்கூடிய ஜென்ம குருவா வர்றாரு. ஜென்ம குருவா வந்தாலும் உங்களுடைய ராசிநாதன் அவர் உச்சத்துல இருக்கிறதுனால ஓரளவுக்கு நன்மையை தருவார். உங்களுடைய ஜென்ம குருவா இருந்தாலும் அஞ்சாம் இடத்தை அவர் பார்வையிடுறார். அஞ்சு அப்படிங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம், குலதெய்வ ஸ்தானம், அதுலயும் வந்து குழந்தைகள் ஸ்தானம், இதெல்லாம் வந்து ரொம்ப பெரிய விஷயம். பூர்வ புண்ணியம், குலதெய்வ குலதெய்வம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா எங்க இருக்குன்னே தெரியாம இருந்தவர்கள் கூட இந்த குருவினுடைய பார்வையில வந்து குலதெய்வம் எங்க இருக்குன்னு தெரிய வந்துடும். ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கும். கண்டிப்பா வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளியூர் வெளி பயணங்கள் அதிகரிக்கும். சம்பாதிக்கக்கூடிய தன்மைகள் வந்துடும். ஒரு பையன் வந்து சும்மாவே சுத்திக்கிட்டே திரிறான் அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை வரும் பொழுது அவன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக் மாறிடுவான்.
சரி நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை உருவாக்கக்கூடியவர், அந்த சம்பாத்தியத்தையும் கொடுக்கக்கூடியவர், ஒரு வேலையை கொடுக்கக்கூடியவர், இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா குருவினுடைய வேலை. அப்ப அந்த குருவானவர் வந்து தேவ குரு. இருக்கக்கூடிய கிரகங்களே ரொம்ப சுபரான நல்ல கிரகம் அப்படின்னா அது குரு பகவான். அவருடைய பார்வை படும் பொழுது குரு பார்த்தால் கோடி நன்மை, கண்டிப்பாக நடக்கக்கூடிய விஷயங்கள் கண்டிப்பா நல்லது நடக்கும், எந்த விதமான குறைபாடு இல்லை. என்னடா எல்லா ராசிகளுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லது நடக்கும் நல்லது நடக்கும்னே சொல்றோம் அப்படின்னா எப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அவரவருடைய விதி ஜாதகம்னு ஒண்ணு இருக்கு. இந்த விதி ஜாதகத்தினுடைய அமைப்புல என்னென்ன பலன் இருக்கோ அது அவங்களுக்கு நடந்தே தீரும். எல்லாரும் கோடீஸ்வரனாவும் ஆகுறது இல்லை, யாருமே வந்து ஏழையாகவும் இருக்கிறது இல்லை. அவங்க அவங்களுடைய விதிக்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் உருவாகிட்டு தான் இருக்கு. அப்படி மாற்றங்கள் உருவாகக்கூடியது தசாபுத்தி காலங்கள். இந்த கிரகங்களுடைய அமைப்பு, கோச்சார பலன், எந்தெந்த கிரகங்கள் எங்கே அமைஞ்சு நல்லது செய்யணும் அப்படிங்கிறதும் காணும். அப்போ அதைத்தான் சொல்றோம், விதி மதி கதி. அப்ப அந்த மூன்று விஷயங்களும் ஒருத்தருக்கு கை கொடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கையில செல்வந்திரன், கணவன் மனைவி, குழந்தைகள், இதெல்லாமே கை கொடுக்கணும். நிறைய பேர் கல்யாணம் பண்ணி கணவன் மனைவி வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தை பேர் இல்லாம இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நபர்களுக்கும் குழந்தை காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த அஞ்சு அப்படிங்கிறது குழந்தை ஸ்தானம். கண்டிப்பாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த இதுல குழந்தை கண்டிப்பா உருவாகும், கரு உருவாகும். அதுல எந்த விதமான மாற்றம் கிடையாது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஏழாம் இடம், ஏழாம் இடத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் பார்க்கிறாரு. கணவனுக்கு ஒரு ஆணுக்கு பெண் அமைகிறது, பெண்ணுக்கு ஆண் அமைகிறது. இந்த ஸ்தானம் ஏழாவது களத்திர ஸ்தானம். களத்திர ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கும்போது எப்படி இருக்கும்? எந்த விதமான குறைபாடுகள் இருக்காது. முதல்ல கணவன் மனைவி ஒற்றுமை குறைபாடுகள் இருக்கு அப்படின்னா அது சரியாகும். ஏழாம் இடத்து அதிபதி செவ்வாய், அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனி பகவானோட சேர்ந்து உங்களுக்கு பத்துல இருக்கார். பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால பொதுவாகவே வந்து பத்தாம் இடம் அப்படிங்கிறது ஒரு சுபக்கிரகம் இருப்பதை விட பாபக்கிரகம் இருக்கிறது கூடவே இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்போ அவங்க தொழில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப கராரா கரெக்டா பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. இதே சுபக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஈவு இறக்கம் அப்படியெல்லாம் விட்டு கொஞ்சம் கடனாளியா ஆகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கிறோம். அப்ப இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் அதுதான். அப்ப உங்களுடைய பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். ஏழாம் இடத்தை குரு பகவான் பார்க்கறது அது அதை விட பெரிய விஷயம்.
இந்த ஏழாம் இடத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கம் அர்த்தாஷ்டம சனி ஓடிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இதெல்லாம் எந்த தோஷங்களே இருந்தாலும் இந்த ஒரு வருடத்துக்கு குருவினுடைய பார்வை படும் பொழுதும் அது நன்மையா மாற வாய்ப்பு உண்டு. ஏன்னா குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்ப திருமணமாகி மா நீண்ட நாள் கல்யாணமே ஆகாம இருக்கிறவங்களுக்குமே திருமணமாக வாய்ப்பு உண்டு. குழந்தை பேரு கண்டிப்பா உண்டு. அது இல்லாம இன்னொரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா மறுமணம். மறுமணம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கருத்து வேறுபாடுகள்ல பிரிஞ்சிடுறாங்க. இன்னைக்கு காலகட்டம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முதல்ல பொண்ணு கிடைக்கிறதுங்கிறதே பெரிய விஷயமா இருக்கு. மாப்பிள்ளை கிடைக்கிறது அதை விட பெரிய விஷயமா இருக்கு. மாப்பிள்ளைங்கிறது கூட இன்னைக்கு ஒரு ஈஸி, பொண்ணு கிடைக்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கு. அதுலயும் ஆண் பெண் யாரா இருந்தாலுமே மறுமணம் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்கிறாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த வருடமானது மிக மிக அருமையா இருக்கு. ஆண்களை விட பெண்களுக்கு அதாவது ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை தரக்கூடிய ஒரு வருடமா அமையும் இந்த குரோதி வருடம். அது என்ன ஆண்களை விட பெண்களுக்கு அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னா, இங்க எல்லா விஷயங்களுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா பஞ்சாங்கத்திலே வர்ற விஷயம்தான் அதெல்லாமே. அதைத்தான் நம்ம எடுத்து விரிவா சொல்றோம். அப்ப ஆண்களை விட பெண்களுக்கு பதவியா இருக்கட்டும், பதவி உயர்வா இருக்கட்டும், ப்ரமோஷனா இருக்கட்டும், வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும், எல்லா துறைகளிலுமே அவங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றங்கள் உண்டு. இந்த ரிஷபராசி வந்து உச்சம் பெறதுனால குழந்தை பேரு நல்ல மனைவிகள் அமையும், நல்ல குழந்தைகள் கரு உருவாகும். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நன்மையா இருக்க வாய்ப்புகள் உண்டு. இந்த ரிஷபராசியை பொறுத்தளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயமும் நம்ம சொல்லணும். ரிஷபராசியினுடைய தன்மை, ரிஷபராசியில் இருக்கக்கூடிய த அந்த ரிஷபராசி நேயர்கள் யாரா இருந்தாலுமே, அதாவது கார்த்திகை, ரோஹிணி, மிருகசிரீஷம் மூன்று நட்சத்திரத்துக்குமே மொத்தமாக தான் சொல்றேன், உழைப்பு அப்படிங்கிறதுல எந்த விதத்திலையும் குறைபாடு இருக்காது. அயராது உழைப்பாக, ரவு பகல் இரவு பகல் எப்ப இருந்தாலும் எந்த நேரம் வேணாலும் உழைப்பாக, அந்த உழைப்புக்கு தகுந்த ஊதியத்தை பெறக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த வருடம் அமையும். இவ்வளவு நாள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டங்கள் நிறைய அனுபவிச்சிருப்பீங்க. இந்த அனுபவிச்ச காலகட்டங்கள் எல்லாத்துக்குமே ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரம் இந்த ரிஷபராசிக்கு வந்துருச்சு. எல்லாத்துக்குமே நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம் பொருந்துமா அப்படின்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அவரவருடைய விதி அமைவை பொறுத்து, முதல்ல சொன்ன மாதிரி தான். இதுல விட பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கமாண்ட் பண்றீங்க.
ஒரு சில கமாண்டுகளுக்கு நம்ம ரிப்ளை பண்றோம், ஒரு சிலருக்கு ரிப்ளை பண்ண முடியாம போயிடுது. அந்த அளவுக்கு டைம் பத்துது இல்லை. அதை வந்து நீங்க எதுவும் தவறா நினைச்சிடக்கூடாது. நீங்க அதாவது நம்மளை தொடர்பு கொள்ளணும், மற்ற விஷயங்கள் கேட்கணும், ஜாதகம் பார்க்கறது எப்படி, ஜாதகம் எழுதணும், இதெல்லாம் கேட்குறீங்க. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாமே நமக்கு கீழே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சந்தேகங்களாக இருந்தாலும் கேளுங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே கண்டிப்பாக நாங்கள் வந்து ஒரு சில நேரங்களில் சொல்ல முடியாத நேரங்கள் இருந்தாலும் கொஞ்சம் நேரத்தில் திருப்பி கூப்பிடுவோம். கூப்பிட்டு உங்களுக்கு உள்ளான விஷயத்த கண்டிப்பாக பதில் கொடுப்போம். கமாண்டை வந்து பார்க்க முடியலைங்கிறதுக்காக யாரும் வருத்தப்பட வேண்டாம். அதையும் நம்ம சொல்லிடுறோம். ஏன்னா இதை ஒரு விஷயமா சொல்லிடணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த விஷயத்த நம்ம சொல்கிறோம். சரி, இந்த ரிஷபராசி நேயர்கள் இந்த மூன்று நட்சத்திரங்கள், ரிஷபராசி அப்படின்னாலே ஒவ்வொரு ராசி அப்படின்னாலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. காலபுருஷ தத்துவப்படி இது இரண்டாவது ராசி. இரண்டாவது ராசிநாதன் உச்சமடைகிறதுங்கிறது எல்லா ராசிக்குமே அவ்வளோ ஒரு சிறப்பு. சுக்கிரன் உச்சமடைகிறதுங்கிறது ஒரு வகையில எல்லாருக்குமே, ஏன்னா அவர்களுடைய விதி ஜாதகத்துல சுக்கிரன் எந்த நிலையில இருக்காருன்னு தெரியாதுல்ல. அப்ப ஒரு சிலருக்கு நன்மையை தந்துரும் கண்டிப்பாக. லாட்டரி சீட்டு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், அப்பா வழிகளில் கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அப்பா வழியில கிடைக்கக்கூடிய பணங்கள், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் கைகூடும். ஏன்னா ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுறார் அவர். ஒன்பதாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்த அதிபதி அவர் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்துல இருக்கிறதுனால அது சம்பந்தமாகவும் கண்டிப்பாக உங்களுக்கு நன்மைகளை தரக்கூடிய ஒரு காலகட்டமா அமையும். சரி, கார்த்திகை நட்சத்திரம் முதல் நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த ரிஷபராசியில கார்த்திகை நட்சத்திரம். கார்த்திகை நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரிய பகவானுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்காக நான்காம் வீட்டு அதிபதி. நாலு அப்படிங்கிறது வீடு, மனை, வண்டி, வாகனம், தாய், இதெல்லாம் குறிக்கக்கூடிய இடம். அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக பனிரெண்டாம் இடத்துல வந்து குருவோட சேர்ந்து உச்சமடைகிறார். ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் முதலே நம்ம சொன்னோம். அப்ப இந்த உச்சம் பெற்ற கிரகம் இருநூறு மடங்கு பலனை தரும். சுக்கிரனும் உச்சம்தான். இதை விட பெரிய விஷயம் என்னன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல சூரிய பகவானும் உச்சம்தான். கவர்மெண்ட் சம்பந்தமா இருக்கக்கூடிய வேலையில பெண்டிங்கு, கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட்ல வேலை பார்க்கக்கூடியவர்களுக்கு ப்ரமோஷன், சம்பள உயர்வு, பதவி உயர்வு, இது எல்லாமே கைகூடக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த வருடம் வந்து ஆண்களை விட பெண்களுக்கு இந்த பதவி உயர்வு அந்த மாதிரி விஷயங்கள்ங்கிறது கைகூடி வரும் கண்டிப்பா. அந்த ஒரு வாய்ப்புகளை வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பயன்படுத்திக்கணும் நீங்க. அதனால இந்த கார்த்திகை நட்சத்திரம் எப்பவுமே வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அந்த சூரிய பகவானுடைய நட்சத்திரமே, அந்த சூரிய பகவான் உங்களுடைய நட்சத்திர அதிபதியே அவரே உச்சம் பெறுறது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக ஒரு பிளஸ் பாயிண்ட்.
அதை குறைவா எடுத்துக்கவும் முடியாது, குறைவுன்னு சொல்லவும் முடியாது. நடக்கும். பன்னெண்டாம் இடங்கிறதுனால வெளியூர் போவார், வெளியூர்ல பணம் சம்பள உயர்வு கிடைக்கும், வெளியூர்ல கிடைக்கும், வெளிநாட்டுக்கு போவார். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லாட்டரி சீட்டு அடிக்க கூட ஒரு வாய்ப்பு உண்டு. லாட்டரி என்பது ஒருத்தருக்கு விபரீத ராஜயோகத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். அப்போ உங்களுக்கு நாலாம் வீட்டு அதிபதி பனிரெண்டுல உச்சம் பெறதும் அதுவும் விபரீத ராஜயோகமா தான். அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு மாற்றம் உண்டுன்னு சொல்லலாம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் என்பது சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மூணாம் வீட்டுக்கு உள்ள அதிபதி. அப்போ அவர் வந்து உங்களுக்கு இரண்டாம் வீட்டுல இருக்காரு இந்த வருஷம் பிறக்கையில. அவர் ரெண்டரை நாள் அவருடைய கணக்கு சுத்தி வந்துருவார். மாசத்துல அவர் ஒரு மாசத்துல பன்னெண்டு கட்டங்களையும் சுத்தி வந்துருவார். அப்போ உங்களுக்கு நான்காம் வீட்டு அதிபதி, மூணாம் வீட்டு அதிபதி சந்திரன், உங்களுடைய நட்சத்திர அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நிலையில தான் இருக்கார், எந்த விதமான குறைபாடும் இல்லை. சந்திரன் வந்து உங்களுடைய நட்சத்திரத்துல வரும்பொழுது அவர் உச்சம் பெறுறார். அப்போ உச்சம் பெறும் பொழுது கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் தான் நமக்கு உச்சம் பெறக்கூடிய நேரம் அப்படின்னாலும் அந்த நன்மையை கண்டிப்பா கொடுத்தே தீருவார். எல்லாருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கஷ்டப்படுறவங்கன்னு சொல்லிட முடியாது. எல்லாருமே வந்து கோடீஸ்வரனா இருக்காங்க, கஷ்டப்படாம இருக்காங்கன்னு சொல்லிட முடியாது. அப்ப ஏற்றத்தாழ்வுகள் வந்து பாத்தீங்க அப்படின்னா அது வந்து போய்கிட்டு தான் இருக்கும். வந்து போகக்கூடிய ஒரு நல்ல நேரங்களையும் வாய்ப்புகளை பயன்படுத்திடணும். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் இருக்கு அப்படின்னா இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே வந்து இந்த ரெண்டாம் இடமான இந்த குரு பகவான் வரப்போறாரு உங்களுடைய ராசிக்கு. வந்தாலே ஒரு நன்மைகள் உண்டாகும். இந்த ரோஹிணி நட்சத்திரத்துக்குமே அருமையான ஒரு காலகட்டம் இது. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிஷ நட்சத்திரம். மிருகசீரிஷம் ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் மட்டும் அதுல ரிஷபராசியில வரும். அப்ப இந்த ஒன்னாம் பாதம் ரெண்டாம் பாதம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் அப்படின்னாலே வந்து ஒரு கோவ குணங்கள் அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு ராசி. கோபம் இருக்கக்கூடிய இடத்துல குணமும் அமையும். அந்த குணமாகப்பட்டது செவ்வாய் வந்து உங்களுக்காக சனியோட சேர்ந்து பத்தாம் இடத்துல அமைகிறதுனால தொழிலில் முன்னேற்றங்கள் ஏற்படும். புதுசா ஒரு தொழில் தொடங்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அதையும் நீங்க செய்யலாம். எந்த விதத்திலையும் ஒரு குறைபாடுகள் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் இந்த ரிஷபராசிக்கு அமைய வாய்ப்பு உண்டு. ஆஹ் மிருகசீரிசம்ங்கிறதுனால இந்த செவ்வாய் பகவானுடைய வழிபாடுகள், அதாவது முருகனுடைய வழிபாடு, இந்த புது வருஷம் அப்படிங்கிறதுனால வந்து முருகனுடைய வழிபாடு இந்த மிருகசீரிச நட்சத்திரக்காரர்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.